ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன விளாக் பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த ஊர்லேருந்து எங்களோட நிலத்துக்கு தான் போக போகிறோம். அதோட சின்ன விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். யார் யார் போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான், அம்மா, ஒய்ஃபு, பாப்பா எல்லாம் போக போகிறோம். ஸோ அதோட குட்டி விளாக் தான். அம்மா ரெடி ஆகிட்டீங்களாம்மா?
ஆ ரெடி ஆயிடுச்சு, போலாம்.
சீக்கிரமாக வாங்க, சீக்கிரமாக வாங்க. பட்டு பட்டு என்ன பண்ணு பாருங்களேன். பட்டு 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 என்னம்மா பண்ணுற? என்ன பண்ணுற?
அவன் கல்லு திங்கிறான்.
அப்பாக்கு அம்மா வேர்க்கடலை கொடு. பாருங்க, வேர்க்கடலாம் வச்சிருக்கிறாங்க.
இந்தவா போட்டுக்க போறான்.
ம் செம்மையாக இருக்கு.
நான் தான் வீச்சு.
நல்ல வேலை. சீ கேவலமாகுது. நீயே தின்னு. அம்மா கிளம்பலாமா?
வேர்க்கடலையில கை வைக்கிறான்.
அம்மா
பாப்பா நீனு நானெல்லாம் சாப்பிடலாம்.
நம்மளுக்கு பாருங்க, நம்மளுக்கு வீடு இங்கே இருக்கா, அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டேங்க்கு. தண்ணிக்கு வந்து எந்த குறையும் இல்லைங்க. தண்ணி வந்து any time twenty four hours தண்ணி வரும். இப்போ பாருங்க, ஐயா கூட பிடிக்கிறாரு தண்ணி. உங்கள் பேர் என்ன ஐயா? ஐயா பேர் வந்து ஏழுமலை, மேட்டு வயலமுள்ள இருக்கார்.